வணக்கம் நண்பர்களே. சந்தோஷமா உங்க கூட ஷேர் பண்ண போறது என்னன்னாக்கா, இந்த பாலாசூர் odisha ல இருக்கிற இடத்துல இருந்து ஏவுகணைகள் மற்றும் ராக்கெட் டெஸ்டிங் பண்ண போறாங்க இருபத்தி நாலாம் தேதி ஜூலை அன்னைக்கு அப்படின்னு படித்தோம். அது அன்னைக்கு தான் ரெக்கார்ட் பண்ணேன். அதுக்கப்புறம் அந்த ஃபர்தர் டீட்டெயில் வந்த உடனே போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கு ஆனால் அன்னைக்கு என்னைக்கு வந்து அந்த சோதனை செஞ்சாங்களோ, பாலி மிசைல்ஸ் டெஸ்ட்டோ இல்லை ராக்கெட் டெஸ்ட்டோ எது செஞ்சாலும் ஃபுல்லான டீட்டெயில் யாருக்குமே தெரியாது, வரலை அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ வந்துடுச்சு. rajnath singh வந்து சொல்லிட்டாரு எல்லாருக்கிட்டையும், அதாவது பப்ளிக்காக அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. ஒன்று புரிஞ்சுக்கோங்க, பப்ளிக்காக அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு அப்படின்னாக்கா கான்ஃபிடென்ஷியல் மேட்டர் சொல்லவே மாட்டாங்க. என்ன ஆயிருக்கு, நாங்கள் என்ன செஞ்சோம் அப்படின்னு சொல்ல, அதுக்கு வந்து அவர் என்ன சொல்லியிருக்காரு, ராக்கெட் இது பண்ணியிருக்கோம், அதாவது இந்த சோதனை இது செஞ்சிருக்கோம், missile சோதனைகள்லாம் செஞ்சிருக்கோம், ஐயாயிரம் கிலோமீட்டருக்கு ஆன அவ்வளோ தூரம் போய் தாக்கக்கூடிய ஏவுகணை அது. அதை சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சோதனைகளும் அது சார்ந்த டேட்டா கலெக்ஷன், அதாவது என்னென்னலாம் தகவல்கள்லாம் எங்களுக்கு வேணுமோ எல்லாத்தையும் ரொம்ப ரொம்ப வெற்றிகரமாக நாங்கள் நடத்தி முடிச்சு விட்டோம், இதை உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சுட்டு ரொம்ப குயிக்காக முடிச்சுட்டு போயிட்டார். அவ்வளோதான், நோ கான்ஃபிடென்ஷியல் மேட்டர், யாருக்கு என்ன தெரியாது. சரி, என்ன மாதிரி இது பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, வழக்கம் போல் வந்து டிஆர்டிஓ தான் இதை எடுத்து செஞ்சுருக்காங்க. டிஆர்டிஓக்கு வந்து அதாவது அந்த ராக்கெட் ஏவுதளத்தில் வந்து அந்த இடத்துல, அதாவது பலாசோர் பக்கத்தில் இருக்கிற ரெண்டு ஐலண்டு நான் பேர் சொன்னேன், ஒன்று வந்து சாண்டிப்பூர், இன்னொன்று வந்து டாக்டர் அப்துல் கலாம் ஐலண்ட் அப்படிங்கிறது. இந்த ரெண்டு இடத்துல வந்து ஒன்று ரெண்டு லான்ச் பேட் கிடையாது, லான்ச்சிங் காம்ப்ளெக்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அது ஒன்று ரெண்டு கிடையாது, நாலோ அஞ்சோ இருக்கு, மொத்த நாலு இருக்கு, மொத்தமாக நாலு இருக்கு. அந்த இதுல வந்து டிஆர்டிஓட ஆஃபீஸ் தான் இருக்கு, defence research and development organisation. இன்னுமே வந்து அது டிஆர்டிஓன்னு தான் கூப்பிட்றாங்க, அந்த மாதிரி தான் சொல்றாங்க. அது அந்த ஆர்கனைசேஷனுடைய ரெண்டு முக்கியமான காம்ப்ளெக்ஸ் ஒன்று இருக்கு. ஒன்று வந்து என்னன்னாக்கா இன்டகிரேட்டட் டெஸ்டிங் ரேஞ்ச் அப்படின்னா ஐடிஆர் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்று வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா பிஎக்ஸ்இ அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பிஎக்ஸ்இக்கு என்னன்னா ப்ரூஃப் ஆஃப் எக்ஸ்பெரிமெண்டல் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் அப்படின்னு. இந்த ரெண்டு இதுல இருந்தும் அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா கண்காணிச்சிருக்காங்க. முதல்ல மிசைல்ஸ் ஃபயர் பண்ணிருக்காங்க. அது என்ன மிசைல்ஸுங்கிறதும் டீட்டெயில் வரலை. ஐயாயிரம் கிலோமீட்டர் ரேஞ்ச் அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக அக்னி மிசைலாக இருக்கும்னு என்னுடைய அனுமானம். அதுல வந்து எப் எதுக்காக இது பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸும் நமக்கு வந்திருக்கு. எதுக்காக பண்ணியிருக்காங்கன்னு பார்த்துருந்தாங்க. இது நான் சொன்ன மாதிரி ஏழாயிரம் எட்டாயிரம் கிலோமீட்டருக்கு வந்து ரேஞ்ச் வந்தாச்சு. ஆனால் இது ஐயாயிரம் கிலோமீட்டர்னு செஞ்சிருக்காங்க. இதுக்கு பின்னாடி என்ன பேக், என்ன மாதிரி சோதனை, எதுக்காக இந்த சோதனை, இது இதனுடைய பேக்ரவுண்ட் என்ன, என்ன மாதிரி தாக்கத்தை உண்டு பண்ண போகுது அப்படிங்கிறதையும் நம்ம குயிக்காக ஒரு பார்த்துலாம். இது வந்து என்னன்னா, நமக்கு வெளிநாட்டுல இருந்து அச்சுறுத்தல் இருக்கு. நம்ம கிட்ட எப்படி ஏவுகணைகள் இருக்கோ அது மாதிரி மற்ற எதிரி நமக்கு வேண்டாத நாடுகளுடைய கையிலையும் ஏவுகணைகள் இருக்கும். அந்த ஏவுகணை மூலமா அவங்க இந்தியாவை தாக்கக்கூடும். அதில் குறிப்பா யாரு தாக்கக்கூடும் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னாக்கா, சைனா தான் ஃபர்ஸ்ட் நம்மளுடைய பிரச்சனை பண்ணக்கூடிய ஆளாக இருக்கு. நம்மளை சுத்தி இருக்கிற மற்ற எந்த நாடுகளுமே அந்த அளவுக்கு பெரிய லெவல்ல ஏவுகணை தாக்குதல் அளவுக்கு கிடையாது. அவங்க கிட்ட டெக்னாலஜி இருக்கோ இல்லையோ அது ஒரு பாயிண்ட். ரெண்டாவது, இருந்தாலும் சைனா பாகிஸ்தான் இந்த ரெண்டு நாடை தவிர அவங்க நம்மளை தாக்கவும் மாட்டாங்க அப்படிங்கிறது தான். பாகிஸ்தான் கிட்ட இருக்கிற ஏவுகணைகள் எல்லாமே சைனாவும் அமெரிக்காவும் கொடுத்து வளர்த்து விட்டதுதான். அமெரிக்காவும் பாகிஸ்தானுக்கு கொடுத்து கொடுத்து வளர்த்து விட்டுட்டாங்க. இன்னைக்கு ஆனா நிலைமை வேற மாதிரி இருக்கு. சைனா கிட்ட தான் நமக்கு சரியான டஃப் ஃபைட் கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சைனா கிட்ட. சரி, இப்போ அந்த மாதிரி அவங்க அங்கேருந்து missile அனுப்புறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மிசைலை நம்ம எப்படி ஹேண்டில் பண்றது அப்படிங்கிறதுக்கு உதாரணமா இப்போ இஸ்ரேல்ல நம்ம எடுத்துக்கிட்டோம்னாக்க அங்க ஒரு சிஸ்டம் இருக்கு. அதுக்கு பேர் வந்து அயன் டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த அயன் டோம் என்ன அப்படின்னா, நூத்துக்கணக்கான missile அட் ஸ்ட்ரெச் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த missile மேல வரும்போது, இஸ்ரேல் நோக்கி வரும்போது கீழே இருக்கிற வந்து பேலிஸ்டிக் missile டிஃபென்ஸ் சிஸ்டம் அப்படிங்கிறது ஒன்று இருக்கு. அது வந்து அதை பலவிதமான, அதாவது அதை வந்து அறிந்து கொள்ளக்கூடிய சிஸ்டம்ஸ் இருக்கும். அது அந்த missile வருது அப்படிங்கிறத, அது வருதுன்னு தெரிஞ்ச உடனே ஆட்டோமேட்டிக்கா டக்கு டக்கு டக்குன்னு கம்ப்யூட்டர் இதுல படி இவங்களுடைய missile, அதுதான் அந்த பேலிஸ்டிக் missile டிஃபென்ஸ் சிஸ்டம் அப்படிங்கிறது, பிஎம்டி அப்படின்னு. இது உடனே இந்த பேலிஸ்டிக் missile சிஸ்டம் வந்து தன்னுடைய ஒரு ஏவுகணையை அனுப்பி வானிலேயே அந்த மிசைலை வந்து அட்டாக் பண்ணி நொறுக்கி அடிச்சிரும், அதை தகர் தகர்த்து எரிஞ்சிரும். அப்பதான் அது வந்து அந்த missile வந்து இஸ்ரேல் மேல விழாது. இதை வந்து அவங்க அயன் டோம், எத்தனை missile வந்தாலும் ஒரு ஆயிரம் மிசைல்ல ஒரு அஞ்சு missile வேணா விழலாம். அந்த மாதிரி தான் அவங்க அதை வந்து கட்டுமானப்படுத்தி ரொம்ப பிரமாதமான கட்டுக்கோப்பா இது பண்ணி வச்சிருக்காங்க. அந்த சிஸ்டத்தை தான் இப்ப இந்தியாவில யூஸ் பண்ண போறாங்க, பண்ணியிருக்காங்க. ஸோ சோதனை நடந்திருக்கு. அதை பத்தி தான் வெளியிலேருந்து இவங்களே என்ன பண்ணிருக்காங்கன்னா, டிஆர்டிஓவே ஒரு missile அனுப்பியிருக்காங்க இந்தியா மேல விழற மாதிரி. அப்ப வந்து இங்கேருந்து ஒரு missile வந்து இந்த பிஎம்டி அந்த சிஸ்டம் படி இங்க ஒரு missile போயிருக்கு. நடுவான்ல வந்து ரெண்டும் முட்டிக்கிட்டு அப்படியே உடஞ்சு போன மாதிரி பாதுகாப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. ஒருவேளை அது விழுமோ, விழுந்துட்டால் மிஸ்டேக் வரக்கூடாது, கான்பிடண்டா பண்ணிருக்காங்க வராதுன்னு சொல்லிட்டு. அஸ்வினி வைஷ்ணவ் வந்து கவச் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ட்ரெயின் ஒண்ணுக்கு ஒண்ணு மோதும் போது அதை டிடெக்ட் பண்ணிட்டு டக்குன்னு பிரேக் அடிச்சு நிக்கிறது, அவரே அந்த கேபின்ல இருந்த மாதிரி இந்த டிஆர்டிஓல வந்து மக்கள் அவங்களே அங்க இருந்து செஞ்சிருக்காங்க. மக்களை மட்டும் பாதுகாப்பா வேற இடத்துக்கு அனுப்பியிருக்காங்க அந்த பாதுகாப்புக்காக அப்படின்னு. ஒருவேளை அந்த missile வந்துச்சுன்னா பாவம் எவ்வளவு கஷ்டப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அனுப்பியிருக்காங்க அப்படின்னு நமக்கு தெரிய வருது. ஸோ இந்த மாதிரி ஒரு சிஸ்டமை வந்து ரொம்ப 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 சக்சஸ்ஃபுல்லா பண்ணிட்டாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆக மொத்தம் என்னன்னா கரெக்டா வந்து அந்த missile இங்கே, அதாவது டிஆர்டிஓவே ஒரு ஏவுகணையை இந்தியா மேல ஏவி இருக்கு கடல்ல இருந்து, பே ஆஃப் பெங்கால்ல இருந்து. அதே மாதிரி இந்த சாண்டிப்பூர் ஏவுகணை தளத்திலிருந்து ஒரு missile வந்து அதுக்கு எகென்ஸ்டா போயிருக்கு. எப்படி இந்த புராண கால சீரியல்லாம் நம்ம பார்த்துருக்கோம், ராமாயணம் மகாபாரதம், ஒரு அம்பு இங்கே வரும், இன்னொரு அம்பு இங்கே, நடுவுல ரெண்டு முட்டிட்டு அப்படியே உடஞ்சி போய் ஒருத்தர் ஒருத்தர் ரெண்டு பேருமே அதுல பாதிக்கப்பட மாட்டார்கள் இல்லையா, அந்த மாதிரி இது பண்ணி வச்சிருக்காங்க. இந்த ச சோதனைக்காகவும் இதை பத்தின தகவல்களுக்காகவும் தான் இந்த சோதனை ஓட்டம் நடந்திருக்கு அப்படின்னு நமக்கு நல்லாவே தெரிய வருது. சரி, இதுக்குள்ள வந்து என்ன ஒரு முக்கியமான பாயிண்ட் அப்படின்னாக்கா, இப்ப இருக்கிற திவேதிங்கிறது ஆர்மி சீஃப் இருக்கார் இல்லையா, ஒன் ஜூலை மாசம் ஒன்னாம் தேதி தான் எடுத்து எடுத்தார்.
பதவியேற்றார் அவர். அவர் வந்து பதவி ஏற்ற ஒரு வாரம் பத்து நாளுக்குள்ளேயே ரொம்ப இதுவா வந்து ஒரு சீக்ரெட் விசிட்னு தான் சொல்லணும். ஆனால் பப்ளிக் இப்போ வந்தாச்சு, எந்த சீக்ரெட்டுமே உடனே வெளியில வந்திருந்தான். அவர் வந்து இஸ்ரேல் ஆர்மி சீஃபை போய் பார்த்துட்டு வந்திருக்காரு. அப்ப பார்த்துட்டு வர்றதுக்கு என்ன காரணமா இருக்கும்னு அப்ப எல்லாரும் மண்டையை போட்டு உடைச்சிட்டாங்க. எப்பவும் போல இது வெளியில இப்ப வந்து இந்த பூனைக்குட்டி வெளியே வந்து விட்டதுங்கிற மாதிரி அயன் டோம்னுடைய டெக்னாலஜியோட சேர்ந்து தான் இந்தியா சேர்ந்து தான் இதை செஞ்சிருக்கு அப்படின்னு. இப்ப வந்து இன்னும் பலப்படுத்தப்பட்டிருக்கிறது இந்திய நாட்டினுடைய பாதுகாப்பு. எப்படின்னா, missile அட்டாக் ஒருவேளை சைனால இருந்து வந்ததுன்னா நம்மளுடைய B M D ballistic missile defence system அருமையா வேலை செஞ்சு இந்தியாவை காப்பாற்றக்கூடிய நிலைமைக்கு நம்ம வந்துட்டோம் அப்படிங்கிறது தான் இதுல முக்கியமான பாயிண்ட். ஸோ இதை வந்து உங்க கூட rajnath singh சொன்ன மாதிரி அவர் ரொம்ப பெருமையாகவும் ரொம்ப சந்தோஷமாகவும் அதை சொல்லியிருக்காரு. உலக நாடுகள் வந்து என்னையா பண்றாங்க இந்த இந்தியால, எது எடுத்தாலும் கவுண்டர் அட்டாக் பண்றாங்க, அதே மாதிரி தானே வந்து டெவலப் பண்றாங்க. டிஃபென்ஸ்ல இவங்க வந்து எல்லாரையுமே உலகையே மிஞ்சி வெளியில வந்துருவாங்க போல இருக்கே அப்படின்னு வந்து யோசிக்க ஆரம்பிக்கிறதுக்குள்ள நம்ம சோதனை மு செஞ்சு முடிச்சிட்டோம். அதுவே அவங்களுக்கு வந்து இப்ப தவிச்சுக்கிட்டு இருக்காங்க, என்ன மாதிரி செய்யறது எப்படி செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது மிமிக் ஆக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி கடல்ல இருந்து இந்தியாவை தாக்கிறதுக்காக அனுப்பப்படக்கூடிய மிசைலை வந்து அப்ப என்ன ஆகும், அந்த missile மேல வருதுங்கிற உடனே இன்டர்செப்டர் ரேடார் சிஸ்டம் அப்படின்னு ஒன்று இருக்கு. அதை வந்து அதை ஆக்டிவேட் பண்ணி விட்டுருவாங்க. அதை ஆக்டிவேட் பண்ண உடனே அது வந்து டிடெக்ட் பண்ணும், எந்த missile வருது, எப்படி வருது, என்னங்கிறதெல்லாம் அது பார்க்கும். உடனே என்ன பண்ணுவாங்க, அது வந்து கமாண்ட் கொடுக்கும். இன்டர்செப்டர் மிசைல்ன்றது அதாவது இங்கிருந்து நம்மளுடைய அதுக்கு எதிர்த்து அடிக்கக்கூடிய missile அது மாதிரி போகும். இது மாதிரி advanced detection system, radar system இதெல்லாம் வச்சு தான் அதை அப்படியே ட்ராக் பண்ணுவாங்க. எந்த தூரத்துக்கு வந்தாக்க நம்மளுடைய missile அனுப்பணும், அது எந்த இடத்துல போய் எத்தனை டயத்துல எல்லாம் துல்லியமா கணிச்சு அதை தவிடுபடி ஆக்கிறது தான். நல்ல நியூஸ் அவங்க கூட ஷேர் பண்ணதுல நானும் மகிழ்வடைகிறேன். உங்க கருத்துக்களை பதிவிடவும் நன்றி.
வணக்கம் TM viewers, உங்களுக்கு நம்ம TM content பிடிச்சிருந்தா இங்க ஷோ ஆகிற சூப்பர் thanks button click செய்து உங்கள் விருப்பப்படி honour பண்ணலாம். நன்றி.